ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டானது என்ன மாதிரியான சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமைய போகுது, மேலும் நிறைய விதமான பெயர்ச்சிகளானது இந்த ஆண்டு நடக்க இருக்கு, அதனால் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் நிகழ்த்தி கொடுக்க போகுது, அசுப பலன்கள் என்ன, சுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களுமே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதி பப்பா மோரியா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த விநாயக பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக அவர் கூடிய விரைவில் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சனி, ராகு, கேது, குரு பகவான் உள்ளிட்டோரின் மாற்றத்தால் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே கலவையான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த 2025 புத்தாண்டு விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த புத்தாண்டு அதாவது 2025 அனைவருக்குமே கலவையான பலன்களை தான் கிடைக்க போகுது. பல பெரிய கிரகங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு தங்களது இடத்தை மாற்றுகிறது. மேலும் சனி, ராகு, கேது, குரு பகவான் உள்ளிட்டோரின் மாற்றத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஆண்டு அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஆண்டாக அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இதுக்கு முன்னாடி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனை இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அது உங்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக நிறைஞ்சிருக்கு. குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண பாக்கியம் கிடைப்பதற்கு சற்று தாமதமானாலுமே இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பெற்றோர்களால் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல உறவு அப்படிங்கிறது ஏற்படும். அவ்வப்பொழுது சிறு சிறு சிக்கல்கள் ஏற்பட்டாலுமே நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்தால் உறவுகள் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனியார் மற்றும் பொது நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய விருச்சிகராசினியர்களுக்கு இந்த 2025 என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்புகள் வந்து சேரும். அதுவும் அதிகப்படியான பொறுப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
பணி சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. விடாமுயற்சியோடு செயல்பட்டீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உயர் அலுவலர்களிடம் பாராட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் அதிக வருமானம் கிடைக்கக்கூடும். இதனால் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை தேடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை மற்றும் தொழிலில் இந்த வருடம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 புத்தாண்டானது உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழிலில் இருப்பவங்க நல்ல முன்னேற்றம் பார்ப்பாங்க. அவ்வப்பொழுது பணி சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சுமையாக இருந்தாலுமே நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தொழில்நுட்ப துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வாடிக்கையாளர்களால் உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் தொலைத்தொடர்பு வல்லுநர்கள் தங்களுடைய துறையில் முன்னேற்றத்தை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த வருடம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் அதிக நெருக்கம் ஏற்படக்கூடும். திருமணமான தம்பதிகள் மகிழ்ச்சியான பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காதலர்கள் தங்களுக்குள் இடையே நுழைவு உயர்ந்த பரிசுகளை பரிமாறிக்கொள்வதால் அதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் நல்லிணக்கமும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்திற்கு பிறகு திருமண வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா சிக்கல்கள் ஏற்படுத்துவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். காதல் உறவுகளில் பெற்றோர்களின் சம்மதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு மிக சாதகமான ஒரு மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் நிலை சிறப்பாக முன்னேறும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் விரைவில் நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி முடிந்து இனி நல்ல காலம்தான் அப்படின்னு யோசித்து வந்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக அர்த்தமஷ்ட சனி தொடங்க இருக்க பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பீங்க. வரும் 2025 புத்தாண்டில் சனி பயிற்சியால் பாதிக்கப்பட்ட துன்பங்கள்ல இருந்து விடுபட போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களின் ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது சக உதரக்காரகன், போர்க்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வராரு. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களை போல யோகம் செய்தவங்க யாருமே கிடையாதுங்க. அதே சமயம் பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் யாரும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். இவர்களுடைய பலவிதமான பிரச்சனைகளுக்கு இவர்களே மூல காரணம் அப்படின்னே சொல்லலாம். ராசி அதிபதியே 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாக வருவதால் இவர்களுடைய நோய், வழக்கு, எதிரி இவர்களே காரணமாக அமைவாங்க. இவர்களுடைய எதிரிகளை இவர்களே உருவாக்குவாங்க. பின்னர் அவர்களை மெதுவாக வெற்றி அடைவாங்க. இதற்கு முன் ஏழரை சனியில் இருந்தபோது ஏராளமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி முடிந்த உடனேயே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்கியது. இப்பொழுது இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கு. ராசிக்கு குரு பார்வை கிடைப்பதால உங்களுடைய விஷயங்கள் ஏதோ நடந்து கொண்டிருக்கும். ஆனாலுமே கைகளுக்குள் எந்த பலனுமே வந்திருக்காது. சனி 6வது வீடு, 10வது வீடு ஜென்ம ராசியை பார்ப்பதால ஜான் ஏறினால் முளம் சறுக்குகின்ற நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். இவர்களது இடம், வீடு, வாகன தொடர்பான சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 சனி பயிற்சியால் அர்த்தாஷ்டம சனி பூரணமாக விலக போகுது. இதனால் குழந்தை, வீடு, வாகனம், தாய் தொடர்பான விஷயங்கள், ஆடம்பரம் போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஏற்றம் இல்லை என்றாலுமே எந்த இரக்கமும் இருக்காது. அடுத்த 2.5 ஆண்டு சுப பலன்கள் மட்டுமே இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் சனி 11ஆம் வீட்டை பார்ப்பதால் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்பில் அனுகூலமான பலன் கிடைக்கும். சனி குருவின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் தனஸ்தானத்தில் உங்களுக்கு நிறைய விதமான விஷயம் நடக்க போகுது. கடன்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். லாபம் அதிகரிக்கும். நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். முதலீடு செய்யவும் தொடங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் வருவதை தடுக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்திற்கு அனுகூலமான பலன்கள் 5ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் சத்ரு தொல்லை, எதிரி தொல்லை, நோய் போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. குழந்தைகள் விஷயத்துல கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு சில விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலீடு தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. குரு அஷ்டமத்தில் மறையிறாரு. இதனால் 4ஆம் இடத்துல ராகு இருப்பதால் குரு பார்வை இருக்குது. மேலும் குறிப்பாக கடன் கொடுப்பது, முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதலாக நீங்கள் இந்த ஆண்டு முழு கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் கூடுதல் கவனம் ஏற்படும். புதிய முயற்சிகள், தொழில்நுட்பத்துறை, சட்டத்துறை, தகவல் தொடர்புத்துறை போன்ற துறையில் இருப்பவங்க நல்ல அபிவிருத்தியான காலகட்டமாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமத்தில் மறையிறாரு. மேலும் செவ்வாய் அப்படிங்கிறது கணவனை குறிக்கும். அதனால் உடல்நிலையில் கணவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் மனதில் பட்டதை பேசுபவர்களாக இருப்பாங்க. மேலும் நீங்கள் யாரிடமும் பேசினாலும் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எப்பொழுதுமே முருகன் பக்தராக இருப்பார். அதனால் நீங்களும் முருகன் வழிபாடு மற்றும் குரு பகவானுடைய வழிபாடை செய்யுங்க. சனி கிரகத்திற்கு பித்ருயோக வழிபாடு தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு யாரை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை குரு வழிபாடு செய்வது நல்லது. அனுகூலமான பலன்களை உங்களுக்கு பெருக்கச் செய்யும். மேலும் உங்களுக்கு இந்த ஆண்டு 100க்கு 90% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டு அமைய போகுது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.